நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு செப்டம்பர் 11ஆம் தேதியன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிவகங்கை, திருப்புவனம், மானாமதுரை, இளையான்குடி ஆகிய 4 வட்டங்கள் ஒன்றியங்களுக்கு உட்பட்ட அனைத்து பள்ளி கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதே சமயம் இந்த விடுமுறைக்கு ஈடாக வரும் செப்டம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமையன்று பள்ளி கல்லூரிகள் இயங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் 11ஆம் தேதி அன்று ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவகங்கை, திருப்புவனம், மானாமதுரை, இளையான்குடி ஆகிய 4 வட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த விடுமுறை நாளை ஈடு செய்யும் பொருட்டு செப்டம்பர் 20ஆம் தேதி அன்று வேலை நாளாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.